நாளையும் நாளை மறுநாளும் மிக முக்கியமான நாட்கள். நாளை நவம்பர் 26 இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை நாம் நினைவு கூர்ந்திட வேண்டிய நாள். முதலில் இது இந்திய அரசமைப்பு சட்ட நாள். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அல்லும் பகலும் அயராது உழைத்து புதியதொரு இந்தியாவை, சமத்துவ இந்தியாவை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக வகுத்தளித்த இந்திய அரசமைப்பு சட்டம் அரங்கேறிய நாள். இந்திய அரசு இந்த அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில்தான் கட்டமைக்கப்படும், அதன் அடிப்படையில் ஒரு புதிய india உருவாக்கப்படும் என்பது இந்த நாளில்தான் 1949ஆம் ஆண்டு ஏற்கப்பட்டது, அறிவிக்கப்பட்டது. ஆகவே இந்திய ஒன்றிய அரசும் இந்த நாளை அரசமைப்பு சட்ட நாளாக கொண்டாடி வருகிறது. நாடும் தமிழ்நாடும் இந்திய நாடும் நாட்டு மக்கள் யாவரும் இந்த நாளை நினைவு கூர்ந்திட வேண்டும், போற்றிட வேண்டும். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை இயங்குகிற நாம் அண்மை காலமாக இந்த நாளை அரசமைப்பு சட்ட நாளாக போற்றி அதன் முகப்புரையை உரத்து பேசுகிற நாளாக, உறுதிமொழி ஏற்கிற நாளாக கடைபிடித்து வருகிறோம். ஆகவே நாளை காலை 10 மணியிலிருந்து நாளை மாலை 5 மணி வரையில் ஏதேனும் ஒரு நேரத்தில் ஒரு இடத்தில் கட்சி அலுவலகமோ அல்லது ஒரு பொது இடமோ புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையுள்ள இடமோ கூடி ஒருவர் உறுதிமொழியை சொல்ல, இன்னொருவர் பிற அனைவரும் அந்த உறுதிமொழியை திரும்பச் சொல்லி உறுதியேற்க வேண்டும்.
அரசமைப்பு சட்ட நாள் உறுதியேற்பு நம்முடைய அரசியல் கடமைகளுள் ஒன்று என உள்வாங்கிக் கொண்டு தோழர்கள் இதை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும், உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு இந்தியாவில் மிக பெரும் அச்சுறுத்தல் உள்ளது. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது, இதை நீர்த்து போகச் செய்ய வேண்டும் அல்லது தூக்கி எறிய வேண்டும் என்கிற கொள்கை கொண்டவர்கள், நிலைப்பாடு கொண்டவர்கள் இதற்கான செயல் திட்டங்களை வகுத்து அதன் அடிப்படையில் தீவிரமாக இயங்கி வருகிறார்கள். ஆகவே இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகள் ஒவ்வொருவருக்கும் உள்ளது. அந்த வகையில் நமக்கும் அந்த பொறுப்பு, கடமை உள்ளது. எனவே இயக்கத் தோழர்கள், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், நாளை உங்களுக்கு தோதான ஒரு நேரத்தை முடிவு செய்து முன்னணி தோழர்கள் ஓரிடத்திலே கூடி இந்த உறுதிமொழியை ஏற்க வேண்டும். என்ன உறுதிமொழி என்பதை கடந்த ஆண்டு எல்லோருக்கும் நாம் வடிவமைத்து பகிர்ந்து கொண்டோம். என்னுடைய முகநூலிலும் ட்விட்டர் பக்கத்திலும் இன்னும் சில நொடிகளில் பதிவேற்றம் செய்யப்படும். அதை தோழர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதனையொட்டி நமது கட்சியின் வழக்கறிஞர் அணியாக இருக்கிற சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் மதுரை மாநகரில் அரசமைப்பு சட்ட நாள் இரண்டாம் மாநில மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அந்த மாநாட்டில் நாளை நான் பங்கேற்க இருக்கிறேன். அங்கே அந்த உறுதிமொழி ஏற்கப்படும். நான் மதுரையில் சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் நடைபெறவுள்ள மாநாட்டில் பங்கேற்று வழக்கறிஞர்களோடு சேர்ந்து சட்ட அமைப்பு நாள், அரசமைப்பு சட்ட நாள் உறுதிமொழியை ஏற்க இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இயக்கத்தின் முன்னணி தோழர்கள், குறிப்பாக வழக்குரைஞர்கள் பெருவாரியாக அந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். அதனை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நாட்டின் மிக முக்கியமான விவாதப் பொருளாக மாறியிருக்கிற SIR என்கிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அந்த நடவடிக்கையை பாஜக தேர்தல் ஆணையத்தின் கூட்டு சதி என்பதை அம்பலப்படுத்துகிற ஒரு மாநாடாக அந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்படுகிறது. எனவே அந்த மாநாட்டில் இயக்கத்தோழர்கள் தவறாமல் பங்கேற்க வேண்டும், குறிப்பாக வழக்குரைஞர்கள் பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
27ஆம் தேதி மாவீரர் நாள். அதற்கு முதல் நாளான நவம்பர் 26 இன்னொரு சிறப்பை கொண்ட நாள். மாவீரர் நாளை அறிவித்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர், தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாள். அவர் எப்போதும் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடியதில்லை. ஆனாலும் இன்று உலகம் முழுவதும் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் மட்டுமின்றி புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழும் ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழ்நாட்டிலும் ஈழத்திலும் அண்ணன் பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுகின்றனர். நாமும் அண்மை காலமாக ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 26 அன்று அவருடைய பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் நம்முடைய தலைமையகத்தில் அல்லது வேளச்சேரியில் கேக் வெட்டுவது வழக்கம். அந்த வகையிலே நாளை அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாள் என்பதை நினைவூட்டி அவருடைய கொள்கைகள் வெற்றி பெற வேண்டும், அவர் கனவு நனவாக வேண்டும், ஈழத்தமிழர்கள் சந்திக்கும் துயர்கள் துடைத்தெறியப்பட வேண்டும், அவர்களுக்கான தாயகம், தன்னாட்சி, தேசியம் என்கிற கோட்பாடுகள் நிலை பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் என்னுடைய விழைவை வெளிப்படுத்துகிறேன். அவரது பிறந்த நாளை ஒட்டி உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேதகு பிரபாகரன் அவர்களால் அறிவிக்கப்பெற்று அவர் வாழ்ந்த காலத்திலேயே கொண்டாடப்பெற்ற மாவீரர் நாள் நிகழ்வு பற்றி நாம் அனைவரும் நன்கு அறிவோம். அந்த விடுதலை களத்தில் களப்பலியான போராளிகளை நினைவு கூர்ந்து நன்றி பெருக்கோடு அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துகிற நிகழ்வுதான் மாவீரர் நாள் நிகழ்வு. லட்சக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டாலும் பல்லாயிரக்கணக்கான போராளிகள் கொல்லப்பட்டார்கள். அந்த போராளிகளை மாவீரர்களாக அறிவித்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். அவர்களை அடக்கம் செய்த இடத்தை மாவீரர் துயிலும் இல்லம் என்று அழைத்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். இன்றைக்கு ஈழத்திலே மாவீரர் துயிலும் இல்லங்கள் சிதைக்கப்பட்டு விட்டன. ஆனாலும் அவற்றை மறுசீரமைக்கும் பணிகளில் ஈழத்தமிழர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். 10 நாட்களுக்கு முன்னமே ஈழம் மாவீரர் நாள் கொண்டாடுவதற்கு தயாராகிவிட்டது.
ஆங்காங்கே மாவீரர் துயிலும் இல்லங்களில் மக்கள் நாளையும் நாளை மறுநாளும் திரளாக, பெரும் திரளாக, லட்சக்கணக்கிலே திரள உள்ளனர். புலம்பெயர் நாடுகளிலும் மாவீரர் நாள் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது அல்லது கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையிலே நமது கட்சியின் சார்பில் இந்த ஆண்டு ஆவடியில் மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. மாலை 5 மணி அளவில் ஆவடியில் நடைபெறவுள்ள அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் நான் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறேன். திருவள்ளூர் மாவட்டம், அதை சுற்றியுள்ள மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள், சென்னை பெருநகரத்தை சார்ந்த தோழர்கள் தவறாமல் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். அண்மையில் நான் ஈழத்திற்கு சென்று வந்ததை நீங்கள் அறிவீர்கள். அங்குள்ள மக்கள் சந்திக்கிற நெருக்கடிகளை, அவர்கள் சந்திக்கிற சவால்களை நான் அவ்வப்போது பதிவு செய்திருக்கிறேன் என்றாலும் நாளை நடைபெறவுள்ள இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அது குறித்து நான் உரையாற்ற இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே மாவீரர் நாள் வீரவணக்க பொதுக்கூட்டத்தில் இயக்கத் தோழர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள், மூத்த தோழர்கள் தவறாமல் பங்கேற்று அந்த போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என அழைப்பு விடுக்கிறேன். நிறைவாக, கடந்த சில நாட்களாக, ஏறத்தாழ 10 நாட்களாக பல்வேறு பணிச்சுமைகளுக்கிடையில் காலை மாலை என்று ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்கு சென்றாலும் கூட கிடைக்கும் நேரத்தில் நள்ளிரவு 2 மணி 3 மணி வரையிலும் கூட ஒரே இடத்தில் அமர்ந்து பல்லாயிரக்கணக்கான விண்ணப்பங்களையும் கணினிமயப்படுத்தப்பட்ட அந்த விண்ணப்பங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக ஒவ்வொருவரின் விண்ணப்பங்களையும் தனித்தனியே நான் பார்த்து ஆய்வு செய்து மேலிட பொறுப்பாளர்கள் தந்த பரிந்துரைகளையும் கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையில் மாவட்ட செயலாளர்களை முழுமையாக 234 தொகுதிகளுக்கும் அறிவிக்கும் பணியை கிட்டத்தட்ட 80 விழுக்காடு முடித்திருக்கிறேன். சில நாட்களில் மாவட்ட செயலாளர்கள் பட்டியல், முழுமையான பட்டியல் அறிவிக்கப்படும். இது குறித்து தனியே நான் உங்களுடைய நேரலையில் 2 நாட்களில் மீண்டும் பேசுவேன். இது எவ்வளவு பெரிய பணிச்சுமை என்பது சொற்களால் விவரிக்க முடியாது.
எழுதவும் முடியாது, விளக்கவும் முடியாது. 22,000 மனுக்கள், அதில் மாவட்ட நிர்வாகத்தை மட்டும் இப்போது பிரித்து தனியே பார்த்து விண்ணப்பம் செய்த ஒவ்வொருவரின் விவரங்களையும் படித்து அவர்கள் கட்சியில் சேர்ந்த ஆண்டு, இதற்கு முன்பு அவர்கள் என்ன பொறுப்பில் இருந்தார்கள் என்கிற அந்த பொறுப்புகள், அவர்களுக்கு என்ன அனுபவம் இருக்கிறது, இப்போது என்ன பொறுப்பிலே இருக்கிறார்கள், இப்போது என்ன பொறுப்பை விரும்புகிறார்கள், இவர்கள் எந்த அளவுக்கு களத்திலே தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், இவர்களெல்லாம் எத்தனை மாநாடுகளுக்கு வந்திருப்பார்கள், போராட்டங்களுக்கு வந்திருப்பார்கள், அழைத்த அழைப்புக்கெல்லாம் ஓடோடி வந்திருப்பார்கள் என்பதையெல்லாம் மீண்டும் மீண்டும் என்னுடைய நினைவுக்கு கொண்டு வந்து எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து நான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஒவ்வொரு முறையும் இதனால் எவ்வளவு மன அழுத்தங்களையும் உடல் வேதனைகளையும் நான் சந்தித்திருக்கிறேன் என்பதை ஒரு நேரலையில் என்னால் விவரித்துவிட முடியாது. அப்படியே விவரித்தாலும் அதனை உங்களால் உணர்ந்து கொள்ளவும் முடியாது. ஒரே இடத்தில் 10 மணி நேரம், 12 மணி நேரம் அமர்ந்து வேலை செய்வது முதுகெலும்பு உட்பட உடல் முழுவதும் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனாலும் இந்த பணிகளை நான் ஒரு சில தோழர்களின் ஒத்துழைப்போடு வழக்கம் போல செய்து கொண்டிருக்கிறேன். விரைவில் அந்த அறிவிப்பு வெளியாகும். அதன் பின்னர் மாவட்ட நிர்வாகம், மாநில நிர்வாகம் என்று ஒவ்வொன்றாக அறிவிக்கப்படும். விடுபட்ட இந்த 90 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் அவர்களில் சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் சிலர் வேறு பணிகளுக்கு அல்லது வேறு பொறுப்புகளுக்கு மாற்றக்கூடிய சூழலும் உள்ளது. இவை அனைத்தையும் சீர் செய்து முறையாக மீண்டும் புதிய ஒரு பொறுப்பாளர் பட்டியல் என்கிற அடிப்படையில் 1 முதல் 234 வரையில் ஒரு புதிய பட்டியலாகவே அது அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே வழக்கம் போல உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை.
எல்லோரும் தேர்தல் களத்தில் தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மறுசீரமைப்புக்கு பிறகு நாம் வெகு வேகமாக களத்தில் இறங்கியாக வேண்டும். தமிழகத்தின் தவிர்க்க முடியாத சக்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்கான ஒரு களம் நம்மை அறைகூவி அழைத்து கொண்டே இருக்கிறது. மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசியலின் திசை வழியை தீர்மானிக்கிற ஆற்றல் மிக்க ஒரு பேரியக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்குகிறது என்பதை இன்றைக்கு அரசியல் களத்திலே நுட்பமாக ஆய்வு செய்யக்கூடியவர்கள், மதிப்பீடு செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார்கள். அத்தகைய பெருமைக்குரிய இயக்கத்திலே இருக்கிற உங்களுக்கு மேலும் பெருமை சேர்க்கும் வகையில் இந்த தேர்தல் நமக்கான களத்தை விரிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. அந்த களத்தில் நாம் ஒருங்கிணைந்து செயல்பட ஏதுவாக இந்த புதிய பொறுப்பாளர்கள் பட்டியல் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இப்போதைக்கு இந்த நேரலையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.